ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை பாருங்கள், தண்ணி பட்டா கூட போக மாட்டேனுது. அந்த அளவுக்கு செம்மையாக பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்மளுடைய வெள்ளை முடிகளையும் நல்லாவே பிடிச்சிரும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைமு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என் கையை பாருங்கள், எந்த அளவுக்கு நான் எவ்வளோ நேரம் தண்ணியில் காட்டிக்கிட்டே இருக்கேன், சுத்தமாக போகவே இல்லை. வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மூணு விதமான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னன்னா கருஞ்சீரகம் தான். கருஞ்சீரகம் மட்டும் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது டீ தூள். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கோங்க. காஃபி பவுடர் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகமும் டீ தூளும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது மூணையும் எடுத்தாச்சு. இப்போ இது மூணையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை ஸ்டவ்ல வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். எடுத்த உடனே ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். காஃபி பவுடர் நம்ம போட்டதுனால ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண அதுவும் நல்லா பொல பொலன்னு நமக்கு வந்துடும். பாருங்க, அப்படி ஒட்டிக்கும். ஆனால் ஒட்டுதுன்னு நீங்கள் நினைக்க வேணாம், அது ஹீட்டாக ஹீட்டாக நல்லா ஃப்ரை ஆகிடும். ஆனால் ஆனில் மட்டும் வச்சிடாம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கும் உங்களுக்கு. ஆனாலும் அதை வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா நமக்கு ஃப்ரை ஆகி வந்துடும். சட்டுன்னு ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். ஆல்ரெடி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் டீ தூள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து நல்ல ஒரு கலர் கலரை மாற்றி கொடுக்கும் அப்படின்றது. காஃபி பவுடரும் அதே மாதிரி தான், கருஞ்சீரகமும் அதே மாதிரி தான். இது மூணையும் ஒன்றா சேர்த்து நம்ம ட்ரை பண்ணுவோம், சூப்பராக ரிசல்ட் வருங்க. சிம்லேயே வச்சுக்கலாம், நம்ம அதிகமாக வச்சிட வேண்டாம். இந்த மூணை மட்டும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்க. நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அந்த காஃபி பவுடர் வந்து மெல்ட் ஆகி வரும். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும், அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு, ரொம்ப பிடிச்ச மாதிரி வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நல்லா வறுபட வறுபட நமக்கு பொல பொலன்னு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வரணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வறுக்க வறுக்க இந்த மாதிரி வந்துடும். பிடிக்குது அப்படி ரொம்ப ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகுதுன்னு நினைக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக பாருங்க நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி பொல பொலன்னு வந்தால் நல்லா வறுபட்டதா அர்த்தம். அப்பதான் ரிசல்ட் நமக்கு நல்லா இருக்கும். லைட்டாக வறுத்துட்டு நம்ம எடுத்துக்க கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இது நல்லா இன்னும் கொஞ்சம் வறுபட்டுரும். இப்போ அடுத்து வந்து இதில் ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃபைனலாக. ஏன்னா அதையும் இது கூட சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பொல பொல பொலன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. பண்ணதுக்கு அப்புறமேட்டு இதில் ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ ஆட் பண்ணலைன்னா தாராளமாக அப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணி கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுலேயே ஆட் பண்ணிடுறேன். பாருங்க அந்த காஃபி கூட காஃபி பவுடர் நல்லா ஊட்டி இருக்கு, அதையும் கூட நல்லா இந்த மாதிரி போட்டுடலாம். நமக்கு இன்னும் நல்லா கருகருன்னு கிடைக்கணும்னா கண்டிப்பாக அவரி பொடியை வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக கூட வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நம்ம முடியில வந்து கலர் வந்து நல்லா பிடிக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா கருகருன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்க, செம்மையா ரிசல்ட் கிடைக்கும். இந்த நம்ம ரெடி பண்ணி கூட நிறைய நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ எடுத்து நம்ம ரெடி பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க இதை நம்ம எப்படி ரெடி பண்ண போறோம் அப்படின்ட்டு சூப்பராக ரெடி பண்ண போறோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட் போதும் நமக்கு. நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வறுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். கரெக்டாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ரெண்டு ஸ்பூன் வேண்டாம். கருஞ்சீரகமும் டீத்தூள் மட்டும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவரிப்பொடி ஒரு ஸ்பூன், அது கடைசியாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது நல்லா ஆறட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பேன் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த பாருங்க இந்த மாதிரி கருப்பாக தான் ஆகும். அதுக்கு தான் இரும்பு கடாயாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் ஆகாது. சீக்கிரம் நம்ம நமக்கு வந்து வறுபட்டுரும். இந்த பாருங்க, இதை தேய்ச்சி கழுவணும் நல்லா, அப்பதான் போகும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. இதை வந்து நல்லா நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இருக்குது. இப்போ நம்ம சூப்பரான இதில் வந்து ஒரு பொருளை சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க, எந்த அளவுக்கு நைஸாக அரைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. நம்ம அவல் பொடி இதில் ஆட் பண்ணிக்கிறதுனால எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும். அது இது வந்து உங்களுக்கு உடனே நம்ம ஹேரை வந்து நல்லா கருப்பாக்கிடும். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ஒரு பிளாக் கலர் சேஞ்ச் ஆகும். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை நல்லா கருப்பாக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த பொடியை வந்து இந்த டப்பியில் கொட்டிக்கிறேன் நான். ஏன்னா தேவையான அளவு எடுத்துகிட்டு பாக்கி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணுவோம். ஹேர் டை ரெடி பண்ணாலே அதில் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பொடியை மிக்ஸ் பண்ணி கூட ஹேர் டைல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஹேரில் பிடிக்கும். இப்போ நம்ம இதை எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி கூடவே வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்பப்போக்கு தேவைப்படும் போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலான்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிறேன். இது எடுத்தாலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸுக்கு நம்ம வந்து நரைச்ச முடியில மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். ஹோல் முடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பத்தாது. நீங்கள் நிறைய முடியில மட்டும் அங்கங்கே டச்சப் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக இது நமக்கு போதும். இதில் வந்து நம்ம ரெண்டு விதமான ஆயில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியில நல்ல ஒரு நேச்சுரல் பிளாக் நமக்கு கிடைக்கும். பிளாக் கலர் நமக்கு நல்லாவே கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம முடியில நல்லாவே பிடிக்கும். இந்த ஆயில் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால நம்ம முடியை வளர்ச்சி முடி வளர்ச்சிக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இப்போ இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பாதாம் ஆயில் முடிக்குன்னு தனியாக விற்கிறாங்க, ஃபேஸுக்குன்னு தனியாக இருக்குது. நம்ம வந்து முடிக்கு தேவைப்படுற ஆயில தான் வாங்கியிருக்கோம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இல்லைன்னு இருக்கிறவங்க வந்து நீங்கள் தாராளமாக கோகனட் ஆயில் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இருக்கிறதுனால சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக கோகனட் ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னொன்று இன்னொரு ஸ்பூன் என்ன சேர்க்குறோம் அப்படின்னா கடுகு ஆயில் தான் சேர்க்குறோம். இது ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருப்பேன். இந்த ஆயில் நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பாதாம் ஆயிலும் கடுகு ஆயிலும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறது ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும்பொழுது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். உங்க பாருங்க எப்படியாப்பட்ட கலர் வந்திருக்கு அப்படின்ட்டு. நான் இன்னும் கொஞ்சம் கூட ஹேர் டை பொடி அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக எனக்கு வேணும், அதனால நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் முடியிலேருந்து சுத்தமாக போகாதுங்க. அந்தளவுக்கு உங்கள் முடியில நல்லாவே பிடிச்சிரும். உங்கள் முடியல பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு இருக்குது.
இன்னும் உங்களுக்கு லூஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக. பாருங்க, நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறதுனால இதை வந்து கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் கொஞ்சம் தொட்டு மட்டும் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நெத்தியில் பொட்டு வச்சுக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. மை பொட்டு மாதிரி இருக்குது பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு பிளாக் கலரில் இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லாமல் இதை வந்து பர்மனெண்ட்டாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து டெம்பரவரியாக இப்போ மட்டும் உங்கள் முடியை நல்லா பிளாக் ஆக்கிக்கணும், வெள்ளை முடியலாம் கலர் வந்து பிளாக்காக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வாஷ் பண்ணுற வரைக்கும் அது உங்கள் முடியிலேருந்து போகவே போகாது. அது இல்லாமல் பிசு பிசுன்னு ஒட்டாது உங்களுக்கு. அதான் அதில் முக்கியமான விஷயமே, பிசு பிசுப்பு இருக்காது. இந்த மாதிரி இது ரெண்டு ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஊற்றி பாருங்கள், நல்லா உங்கள் முடியில பிடிக்க பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு ஷைனிங் பாருங்கள், எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இதை வந்து தண்ணி ஊற்றி அலம்புனா கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கையில் கொஞ்சம் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இங்க பாருங்கள், லைட்டாக தொட்டுட்டு நான் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணுறேன். எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள், எப்படி பிடிக்குது பாருங்கள். இந்த அளவு இதே மாதிரி நம்ம முடியிலையும் பிடிக்குங்க. இப்போ பிடிச்சதுன்னா சுத்தமாக பாருங்க, நான் தொடவே இல்லை, கையில் இருக்கிறது தான் இதில், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவே நான் தொடலை. எந்த அளவுக்கு கையில் பிடிக்குது பாருங்க. பிடிச்சாலே நமக்கு போதும், சுத்தமாக போக மாட்டேங்குது பாருங்க. கையில் தேய்ச்சா கூட போகவே மாட்டேங்குது. இப்போ முடியிலையும் அந்த அளவுக்கு நமக்கு பிளாக்காக பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். கை பாருங்க எப்படி இருக்கு, கையிலையும் போகவே இல்லை பாருங்க. இப்போ வாங்க இதை ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.